சஞ்சு சம்சன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வருகிறாரா இல்லையா என்பதுதான் ஐபிஎல் வட்டாரத்தில் லேட்டஸ்ட் அப்டேட். ருதுராஜ் தலைமையில் சென்னை பெரிதாக ஜொலிக்கவில்லை. இதனால் தோனி மீண்டும் கேப்டனாக பொறுப்பேற்றுக் கொண்டார். என்றாலும் சிஎஸ்கேவின் சரிவினை அவராலும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. இதற்கு அணியின் பிளேயிங் லெவனை கட்டமைக்க முடியாததே முக்கிய காரணம். இதையடுத்து தொடரின் பாதையில் இளம் வீரர்களை அணியில் எடுத்து ஓரளவுக்கு பேட்டிங் ஆர்டரை பலப்படுத்தினார். இதற்கிடையே விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தான் சென்னைக்கு ராசி என்பதால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டன் சஞ்சு சாம்சனுக்கு சிஎஸ்கே வலை விரித்தது. அது மட்டுமல்ல, சிஎஸ்கே ஃபேன்ஸும் அதைத்தான் விரும்பினார்கள். சஞ்சு சாம்சன் கம்முன்னு இருக்காமே, மஞ்சள் கோட்டை தாண்டுவது போல போஸ்ட் போட்டு ரசிகர்களின் எதிர்பார்ப்பை எகிற வைத்தார். இந்த நிலையில் புதிய தகவல் ஒன்று தற்போது வெளியாகி இருக்கிறது. அதன்படி சாம்சனுக்கு பதிலாக ராஜஸ்தான் இரண்டு வீரர்களை கேட்கிறதாம். ரவிச்சந்திரன் அஸ்வின், சிவம் துபே.